வணக்கம் நண்பர்களே. டாஸ்மாக் ஊழல் என்பது ஆயிரம் கோடி என்பதை த அந்த தலைமையகத்தில் தலைமையகம் டாஸ்மாக் தலைமையகத்தில் ரைடு பண்ண அந்த அதிகார வரி வருமான வரித்துறை அதி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடிகளுக்கு மேல் அல்லது இன்னும் கூடுதலாக கூட பணம் இதில் கையாடல் நடந்திருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை மிக வலுவான ஆதாரங்களை அமலாக்கத்துறை வைத்திருக்கிறது. இதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, செந்தில் பாலாஜி மட்டும்தானா இந்த கொள்ளையடித்தது? ஏன்னா அந்த துறை அவர் கீழ் வருகிறது, அவர் மட்டும்தானா என்று பார்த்தால் இல்லை. அவர் யாருக்கு அடித்து யாருக்கு கொடுத்தார், எந்த குடும்பங்கள் எல்லாம் அதில் பயன்பெற்றன, அரசியல் குடும்பங்கள் இதெல்லாம் பயன்பெற்றன என்ற ரகசிய வாக்குமூலங்களை டாஸ்மார்க் சேர்மன் இதில் எம்டிட்ட வாங்கிட்டாங்க, மேனேஜிங் டைரக்டர்கிட்ட, விசாகன்ட்ட. இப்போ அந்த ரெக்கார்டு கையில் இருக்குது, எப்போ பயன்படுத்தணுன்றதை அவங்க எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ பாருங்கள், இது அவர் மட்டுமே ஒரு நாலாயிரம் கோடின்னு அவர் மட்டும் கொண்டு போக முடியாது. எப்படி டூ ஜி வழக்கில் வந்து எத்தனையோ லட்சம் கோடிகள்லாம் வந்தது, இறுதியில் அது ஒருத்தர் மட்டும் செஞ்சிருக்க முடியுமான்னு கலைஞர் கேட்டார். கருணாநிதி கேட்ட கேள்வி தான் இப்போ கேட்குறேன். இதில் எப்படி நாலாயிரம் கோடி ஒரே ஆள் மட்டும் கொண்டு போக முடியும்? இதில் நிதியமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்கலாம், மாநில நிதியமைச்சர், முதலமைச்சர், இவர்களுடைய கன்சர்னிங் இல்லாமல் ஆயிரம் இவங்க சொன்ன அமலாக்கத்துறை சொன்ன ஆயிரம் கோடி வந்து அடிச்சிருந்தாலும் இது எங்கே போயிருக்கும், யாருக்கெல்லாம் பங்கு போனது, எந்த குடும்பங்கள் இதில் பயன்பெற்றது? தொடர்ந்து அது குறித்த விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள். நன்றி.